உள்ளத்தார் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்திலெல்லாம் உளன் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது, மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனத்தில் நிலையான இடத்தை பெறுவார்கள் என்கின்ற விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய துணை முதலமைச்சருடைய 48வது பிறந்தநாளை முன்னிட்டு tiruverumbur வடக்கு ஒன்றிய கழகம் சார்பாக ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அண்ணன் KSM Karunananthan தலைமையில் நடைபெறுகின்ற இந்த பொதுக்கூட்டத்தில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற மாவட்ட பிரதிநிதி பாலச்சந்திரன் அவர்களே, அரசங்குடி கிளை கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ராமதாஸ் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற ஐயா கண்ணு, அண்ணாதுரை, ராமதாஸ், பழனிவேல், கொஞ்சம் கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சத்யா கோவிந்தராஜ், KK Selvaraj, Thangavel, Abdul Quddus, Ganeshkumar, Parameswaran, Thenneeswaran, Karthik, Muthu Venkatesh உள்ளிட்டோருக்கும் ஒன்றிய நிர்வாகிகள் பாஸ்கரன் என்கின்ற பாண்டியன், முருகானந்தம், சமுத்திரவள்ளி, பழனியப்பன், பிரபாகரன் உள்ளிட்டோருக்கும் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முருகதாஸ், ரவிச்சந்திரன், சண்முகம், சைவம், அண்ணாதுரை, செந்தில்குமார், ராகுல், ராமதாஸ், ஜெயராமன் உள்ளிட்டோருக்கும், அதே போன்று மகாதேவன், ரமேஷ், அழகு செந்தில், சின்னம்மாள், சத்யா கீதாதாஸ், ரீனா கிளாரட் ஜவான், சுகந்தி, சந்திரசேகரன், வேலுச்சாமி, ஸ்ரீநிதி சதீஷ், பழனியாண்டி, நாகராஜன், ஞானதீபம், தங்கராசு, நீலமேகம், தங்கராசு, நடராஜன், இளங்கோவன், அனுசியா, அறிவுமணி, கல்பனா, கிருஷ்ணவேணி, மணிகண்டன் உள்ளிட்டோருக்கும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் சாமி கண்ணு, முருகேசன், அசோக்குமார், இளஞ்செழியன் உள்ளிட்டோருக்கும் குருமூர்த்தி, செந்தில்குமார், பிரபாகரன், KSM அண்ணன் இளங்கோவன், சதீஷ்குமார் உள்ளிட்டோருக்கும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிளை கழகத்தினுடைய செயலாளர்கள், பாகநிலை முகவர்கள், பாக இணையதள முகவர்கள், ஒன்றிய அணி அமைப்பாளர்கள், tiruverumbur வடக்கு ஒன்றிய கிளை நிர்வாகிகள், கூத்தாய்ப்பார் பேரூராட்சியினுடைய நிர்வாகிகள், நிறைவாக நன்றியாற்ற இருக்கின்ற ரமேஷ், செல்லத்துரை உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற ஊர் பொதுமக்களுக்கும் இயக்கத்தினுடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும் பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், ஏன் ஒட்டுமொத்தமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு தலைமை கழகத்தின் மூலமாக இங்கே உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற குறிப்பாக திராவிட சித்தாந்தம் என்று சொன்னால் அதை காக்கக்கூடிய வேலாகவும், அது ஆரியம் RSS பாஜக என்று சொன்னால் அதை வீழ்த்தக்கூடிய வேலாகவும் இன்றைக்கு ஊடகத்தெல்லாம் நாம் பார்க்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர் செந்தில் வேல் அவர்களை நம் அனைவரின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நம்முடைய நாட்டினுடைய துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை 48 நிகழ்வாக நாம் கொண்டாடிட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு 45வது நிகழ்வாக அரசங்குடியில் நடைபெறுகின்ற இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு நான் நினைவுபடுத்த வேண்டியது என்பது, குறிப்பாக வடக்கு ஒன்றியத்திற்கென்று நம்முடைய ஆட்சி பொறுப்பில் நாம் வந்ததிலிருந்து நாம் செய்தது 2021 2025 வரைக்கும் செய்த பணிகள் என்பது சாலை பணிகள் 8.5 கோடி, மழைநீர் வடிகால் மற்றும் சாக்கடை பணிகள் 2.25 கோடி, குடிநீர் வசதி அமைத்தல் 2.73 கோடி, பள்ளிக்கூடம் சார்ந்து செய்த பணிகள் வகுப்பறை கட்டுதல் மற்றும் ஸ்மார்ட் கிளாஸ் அமைத்தல் 1.03 கோடி, தளவாட பொருட்கள் வழங்குதல் 1.04 கோடி. இந்த வரிசையில் உரக்கிடங்கு அமைத்தல், சுகாதார பணிகள், உயர்கோபுர மின்விளக்கு அமைத்தல், குளம் தூர்வாறுதல் மற்றும் படித்துறை கட்டுதல், அங்கன்வாடி மையம் கட்டுதல் மற்றும் சீரமைத்தல், பயணியர் நிழற்குடை அமைத்தல், பாலம் தடுப்பு சுவர் மற்றும் கல்வெட்டு அமைத்தல், மயானத்தில் காத்திருப்போர் அறை கட்டுதல், நூலகம் சீரமைத்தல், நெற்களம் அமைத்தல், நியாய விலை கடை கட்டுதல், சமையல் கூடம் கட்டுதல் மற்றும் சீரமைத்தல், புதிதாக கழிவறை கட்டுதல் என்று வடக்கு ஒன்றியம் சார்பாக செய்யப்பட்ட பணிகளுடைய மொத்த மதிப்பீடு என்பது 18.96 கோடி ரூபாய் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக நம்முடைய அரசங்குடி என்று வரும்பொழுது அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் தொண்டமான்பட்டியில் 350 மீட்டர் சிமெண்ட் சாலை, அரசங்குடி சிவன் கோயில் 150 மீட்டர் சிமெண்ட் சாலை, அரசங்குடி மந்தையில் சிமெண்ட் சாலை, அரசங்குடி மேல தெருவில் சிமெண்ட் சாலை, முடுக்கப்பட்டியில் 8 கம்பம் தெரு விளக்கு விஸ்தரிப்பு என்று தொடர்ந்து இந்த பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது ஏதோ இந்த பணிகளாம் செய்தனால் முழுமை அடைந்தது என்று நான் கண்டிப்பாக நான் ஒற்றுக்கொள்ள மாட்டேன். இன்னும் செய்ய வேண்டியது இருக்கின்றது. அதை திராவிட மாடல் 2.0வில், tiruverumbur 2.0வில் அதை நாங்கள் செய்து தருவதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழ்நிலையில் இன்றைக்கு ஒவ்வொருவரும் சொன்னாங்க, இன்னைக்கு அண்ணன் KN Sekaran பேசும்போது சொன்னாங்க, கொள்கை சார்ந்து ஒரு இளம் தலைவராக இன்னைக்கு ஒரு திராவிட இயக்கத்தினுடைய தலைவராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளுகின்ற ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உயர்திரு udhayanithistalin அவர்கள்.
அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி என்று வந்தால் கூட திராவிட இயக்கம் தந்தை பெரியாருடைய கொள்ளு பேர் என்பதை எப்படியெல்லாம் அவர் காட்டுறார் என்று சொன்னா, அன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு கருப்பு கலர் டிஷர்ட் போட்டுதான் வந்து பார்த்தார் என்று சொல்லுவார். ஆக நம்முடைய இயக்கத்திற்கான பெருமை என்பது கருப்பு சிவப்பு நம்முடைய கொடி. கருப்பு என்பது நமக்கெல்லாம் தெரியும், சமுதாய ரீதியாக, அரசியல் ரீதியாக, அது நம்முடைய சமுதாயம் ரீதியாக அல்லது பொருளாதார ரீதியாக பின்தங்கிய நிலையில் இருந்த ஒரு நாட்டை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தான் அந்த கருப்பும் சிவப்பும் நமக்கு பிரதிபலிக்கிறது என்று சொல்கிறார்கள். 5 விரலை காட்டி சொல்றோம், இதான் உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, 5 விரல் நம்ம காட்டி சொல்றோம். அதுக்கும் நம்ம சொல்லுவோம்னா, அண்ணா வழியில் அயராது உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், வன்முறையை தவிர்த்து வறுமையை வெல்வோம், மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி, 5 விரல் நம்ம காமிச்சு சொல்ல முடியும். ஆனா இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக 2 விரல காமிச்சா, ஒன்னு எடப்பாடிக்கு வந்த ரெய்டு, இன்னொன்னு அவங்க சொந்தக்காரனுக்கு வந்த ரெய்டு, அந்த ரெண்டே ரெய்டுல அவங்க வந்து சரண்டர் ஆயிடுறாங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடியதாக இருக்குது. இது ஏதோ நான் அவர்களை இழிவுபடுத்துவதற்காக சொல்லவில்லை. ஒரு திராவிட இயக்கமாக இன்றைக்கு மாறி மாறி திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவும் சேர்ந்து இந்த நாட்டை ஆண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, ஒரு திராவிட இயக்கத்தை சார்ந்திருக்கிற அந்த இயக்கம் என்பது இன்னைக்கு கழுத தேர்ச்சி கட்டெரும்பா போன கதையாக ஆயிட்டு இருக்குதே அப்படின்னு நமக்கான வருத்தம். அதை செய்யக்கூடியது யார்? பாஜக. அதிமுகவுக்கும் சேர்த்து நாம தான் இன்னைக்கு குரல் கொடுக்க வேண்டியதாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்குது என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். ஆக அரசியல் சார்ந்திருக்கக்கூடிய இந்த புரிதல் என்பது நம்முடைய மக்களுக்கு முழுமையாக வந்தாக வேண்டும் என்பதற்காகத்தான் அதை நான் சொல்கின்றேன். இங்கே அண்ணன் சேகரன் சொன்னது போல பல ஊராட்சிகள் இருக்குது என்று சொன்னாலும் இந்த அரசங்குடி என்று வரும் பொழுதே அது எங்களுக்கு நெஞ்சுக்கு ஒரு நெருக்கமான ஒரு ஊராட்சியாகத்தான் அதை நாங்கள் பார்க்கிறோம். நாங்கள் தொடர்ந்து இந்த பகுதிக்கு வரும்பொழுது மக்களுடைய அன்பு நல்லது கெட்டதில் கலந்து கொள்ளும் பொழுதெல்லாம் ஆக அதை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் எனக்கான பெருமை. tamilnadu முழுவதும் கூட்டத்திற்கு முன்பு நின்று பேசுவேன், tiruverumbur தொகுதியில் மட்டும்தான் குடும்பத்திற்கு முன்பு நின்று நான் பேசுவேன் என்கிற உணர்வை எனக்கு தந்தது எது என்று சொன்னால் என்னுடைய தொகுதி மக்கள் தான். அதனால்தான் Trichy என்னுடைய சொந்த மாவட்டமாக இருந்தது என்று சொன்னாலும் tiruverumbur தொகுதி என்பது என்னுடைய சொந்த வீடாக அதை நான் பார்க்கிறேன் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கிறேன். ஆக இப்படி நம்முடைய அரசு வந்ததிலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் செய்திருக்கின்ற சாதனைகள், இன்னைக்கு இருக்கின்ற நாட்டு நடப்பு இதெல்லாம் நம்முடைய செந்தில்வேல் விலாவரியாக உங்களிடம் எடுத்து சொல்வார் என்று சொல்லும் பொழுது உங்களிடம் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்பது 2026 நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக தொடர்ந்து அவருக்கு அந்த ஆதரவை நீங்கள் வழங்கிட வேண்டும் என்று சொல்லி, உழைப்பது நாமாக இருப்போம், உதிப்பது உதய சூரியனாக இருக்கட்டும் என்று சொல்லி இந்த நல்ல ஒரு ஏற்பாடை செய்திருக்கின்ற நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் KSM karunanithi அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை மாவட்ட கழகத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.